ஹரணம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, விக்ன விநாயகமூர்த்திக்கு, கங்கா மையா கி, யமுனா மையா கி, சரஸ்வதி மையா கி. திரிவேணிம் மாதவம் சோமம் பாரத்வாஜம் ச வாசுகிம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகே தீர்த்தநாயகம். அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம் பிரயாகை. காசி யாத்திரை அப்படிங்கிறது கிறிஸ்தல யாத்திரை, பூ பிரதட்சண யாத்திரை அப்படின்னு இதுக்கு பேர். ஒரு காசி யாத்திரை ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஒரு பூமியை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தால் என்ன பலன் உண்டோ அந்த பலன். மூணு விதமான காரியங்கள் இதுல ரொம்ப அவசியமாக்கி தருது. ஒண்ணு தேவ காரியம், இன்னொன்னு ஆத்ம காரியம், இன்னொன்னு பித்ரு காரியம். இத ருணம் அப்படிங்கிற பேரோட சொல்ற, ஆத்ம ருணம், தேவ ருணம், பித்ரு ருணம் அப்படின்னு. நாம இந்த ஜென்மா எத்தனையோ பிறவிகளுக்கு அப்புறமா கிடைக்கிறது மனுஷ பிறவி. இந்த மனுஷ பிறவியில இதுக்கு மேல திருப்பி நாம பிறக்காம இருக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தருது. அதுல முதல்ல ஆத்ம ருணம் பிரயாகை கஷேத்திரம். இது நாள் வரைக்கும் நாம பிறந்ததும் நம்மளுடைய வம்சத்துல இருபத்தோரு தலைமுறை உத்தாரணமாறத்துக்கும் ஒரு வழி. தசானாம் பூர்வேஷாம் தசானாம் அபரேஷாம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணுவா. ஆத்மநாசகா அப்படின்னு பிரயாக கஷேத்திரம் வந்த உடனேயே நான் திரிவேணியில ஸ்நானம் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க சங்கல்பம் பண்ணி இருக்கக்கூடிய காலத்திலேயே உங்களுடைய முன்னோர்கள் இருபத்தோரு தலைமுறை உத்தாரணமாறா நல் கதி கிடைக்கிறது அவளுக்கு. அடுத்தபடியா உங்களுடைய சந்ததியினர் ஒரு பத்து பதினோரு தலைமுறைக்கு புண்ணியத்தை கொடுத்துட்டு போறேன். இது பிரயாக கஷேத்திரத்துல முடிகிறது. ஏன்னா பிரயாக கஷேத்திரம் அப்படின்னா பிரயாகே தீர்த்த நாயகம் அப்படிங்கிறது. எவ்வளவோ பிரயாகைகள் இருக்கலாம். ஹிமாச்சல பர்வதத்துல கங்கை அழகா ஜாஜுல்யமா ஜனித்து எங்கெங்கெல்லாம் வராலோ அவளுக்கு வேற வேற பேரு. மந்தாகினின்னு ஆரம்பிச்சு பாகீரதின்னு ஆரம்பிச்சு ஒரு ஒரு இடத்துலயும் ரெண்டு நதி சேர்றதே, கர்ணப்பிரயாக், ருத்ரப்பிரயாக், விஷ்ணு பிரயாக், கேசவ பிரயாக், குப்த பிரயாக்னு இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த திவ்ய கஷேத்திரத்துல கங்கை, யமுனை, அந்தர்வாகினியான சரஸ்வதி இவா மூணு பேரும் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி. இதுதான் பிரயாக் தீர்த்த ராஜா. லோகத்துல எத்தனை தீர்த்தங்கள் உண்டோ எல்லாத்துக்கும் தீர்த்த ராஜா யாருன்னா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய திரிவேணி தான். காசி போகலாம், காசியில அனுஷ்டானம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம். ஆனா அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துட்டு போக முடியாது. தீர்த்தம் எடுக்கணும், பூஜை பண்ணணும், நம்ம ஆத்துக்கு கொண்டு போகணும், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், எல்லாமே இந்த க்ஷேத்திரத்துல இருந்து தான் எடுக்கணும். கங்கா ஜலம் இங்கதான், சுத்த கங்கை இங்க எடுக்கணும். யமுனையோட வந்து அவ சங்கமிக்கிறதுக்கு முன்னாடி கங்கையில ஜலம் எடுப்போம். அதனால தீர்த்த ராஜா காசி உள்ள நாம நுழையறதுக்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கறது இந்த க்ஷேத்திரம். காசியில நாம போய் பண்ணக்கூடிய தேவருணமானது நிவர்த்தி பண்ணுவதற்கு உண்டான க்ஷேத்திரம் எது அப்படின்னா ஆத்மநாசகா. இது நாள் வரைக்கும் பண்ணி இருக்கக்கூடிய சகல விதமான பாவங்களுக்கும் ஒரு வினை. கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறது, நாசியால நுகர்றது, வாயால தொக் பண்றது, மனசால நினைக்கிறது, நம்மளுடைய கரச்சரணங்களால நம்ம பண்ணியிருக்கக்கூடியதுக்கு உண்டான பாவ நிவர்த்தி இந்த திவ்ய கஷேத்திரம். இதெல்லாம் ஒரு சங்கல்பம். அதனால சங்கல்பம் அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரத்துல நாம இங்க வரோம், இந்த தினத்துல இங்க வந்து திரிவேணியில ஸ்நானம் பண்றோம் அப்படின்னு சங்கல்பம் இங்க. அதுல இந்த க்ஷேத்திரத்துக்கு பிரயாக் அப்படின்னா யாக்னா யஜ்ஞம். பிரயாக் பிரம்மாவாகப்பட்டவர் அடிக்கு ஒரு யாகம் பண்ண, ஒரு அடி இப்படி நடந்து போய் ஒரு அடி இப்படி எடுத்து வச்சாருன்னா அடிக்கு ஒரு யாகம் பண்ற. இங்க யாருன்னா விஷ்ணு பிரம்ம பிரஜாபதி அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். பிரஜாபதி க்ஷேத்திரம் இது, பிரம்மாவுக்கு உண்டான க்ஷேத்திரம் இது. சிவபெருமானுக்கு உண்டான க்ஷேத்திரம் காசி, விஷ்ணுவுக்கு உண்டான க்ஷேத்திரம் கயா. அதனாலேதான் இதற்கு திரிஸ்தல யாத்ரா அப்படின்னு. அக்ஷயவடம் இந்த மூணு ஊர்லயும் இருக்கு. அக்ஷயவடத்தினுடைய பாதம் இந்த ஊர்ல இருக்கு, காசியில நடுபாகம் இருக்கு, கயால மேல்பாகம் இருக்கு. மேல்பாகத்துல பித்ருக்கள் காத்துட்டு இருப்பா. என் புத்திரன் பத்து பதினஞ்சு குழந்தைகள் இருப்பா ஒருத்தராத்துல, யாராவது ஒத்த வந்து எனக்கு ஒரு ஒரு வாய் சோறு போட மாட்டானான்னு பித்ருக்கள் காத்துட்டு இருப்பாளாம் கயால.
அப்ப கயால நாம பண்றதுக்கு உண்டான அதிகாரத்தை எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் கொடுக்கறதுன்னா ஒரு ஒரு க்ஷேத்திரத்தை ஒன்னோட ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கா பெரியவா. அதனால திரிவேணியில அங்க வரோம் அப்படின்னா பிரம்மாவினால யஜ்ஞம் பண்ணப்பட்ட இந்த பூமியில திரிவேணி மாதிரியான க்ஷேத்திரமே கிடையாதான். அவ்வளவு புண்ணிய க்ஷேத்திரம். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஒரு பேர் வேணி மாதவர்னு பேர். ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு சேது மாதவர்னு பேர். காசியில ஒரு மூர்த்தி இருப்பார், அவருக்கு பிந்து மாதவர் அப்படின்னு பேர். இங்கெல்லாம் இந்த க்ஷேத்திர மூர்த்தி. இவாளை நம்ம வழிபடணும், இவாளை நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாலே அவளுடைய அனுகிரகம் உண்டாயிடுறது. அதுதான் அதுல பெரிய விசேஷம். அப்படி இந்த பிரயாகையில இந்த திரிவேணியில போய் உக்காந்துட்டு பகவானே எனக்கு ஒரு நல்ல கதியை கொடு அப்படின்னா அந்த வம்சத்துல இருக்கிறவாள்லாம் உத்தாரணம் ஆயிடுறான். அதே மாதிரி அமிர்த பிந்து இந்த க்ஷேத்திரம். கருட பகவான் அமிர்த கலசத்தை ஆகாச மார்க்கமா எடுத்துன்னு போறார். அப்படி ஆகாச மார்க்கமா எடுத்துன்னு போகிறதே அந்த அமிர்தம் நாலு க்ஷேத்திரத்துல விழுந்தது. இந்த நாலுமே கும்பமேளா ஸ்தலம் அப்படின்னு பேர். அழியாதது. அது எல்லாம் அழிஞ்சிடும். பிரளய காலத்துல எல்லாமே அழிஞ்சிடும், எல்லாமே ஒடுங்கி விடுறது. திருப்பி பிரளயம் முடிஞ்ச பிற்பாடு எல்லாம் விரிஞ்சு விடுறது. ஒரு அழகான ஒரு திவ்ய பிரபந்தத்தினுடைய பாசுரம் சொல்றது, ஆலமா மரத்தின் இலைமேல் பாலகனாய் ஞாலமேழு உண்டான் அரங்கத் தரவினனையான் கோலமாமன் யாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே அப்படின்னு சொல்றது. ஒரு ஆல இலையில பகவான் கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கார். ஆலமா மரத்தின் இலை மேல் பாலகனாய், உலகத்தையே தாங்கக்கூடிய கிருஷ்ணனை ஒரு ஆல இலை தாங்கிறது பத்தேலா என்னன்னா அதையும் சேர்த்து சுவாமி தாங்குறார். அப்படி புரியுறதா? அது மாதிரி பிரளயமெல்லாம் ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல சுவாமி கிட்ட இந்த ஆல இலையில எப்படி ஒடுங்கிறதோ அது மாதிரி ஆகும். ஆனால் நாலு க்ஷேத்திரம் எப்பயுமே அழியாதது. அந்த நாலு க்ஷேத்திரத்துல ஒண்ணுதான் பிரயாகை அமிர்த பிந்து, பிரயாகை கும்பமேளா ஸ்தலம், உஜ்ஜயினி கும்பமேளா ஸ்தலம், ஹரித்வார் கும்பமேளா ஸ்தலம், நாசிகாங்கிற நாசிக் கும்பமேளா ஸ்தலம். இது நாலும் அழியாத க்ஷேத்திரம். அதனால இந்த க்ஷேத்திரத்துல வந்து நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அழியாது. நிறைய தானங்கள், நிறைய தர்மங்கள் நம்மளால முடிஞ்சது. இத்தனை இதோட மட்டும் கிடையாது. நம்ம ஆத்துல குழந்தை பிறந்த உடனே சில சம்ஸ்காரங்கள் உண்டு. பிறந்த உடனே முதல்ல நாமகரணம், அன்னப்பிராசனம், இதுக்கப்புறமா சவுளம், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதுல முடி கொடுக்கறதுங்கிறது ஒண்ணு உண்டு இல்லையா? அது எப்படி வந்தது சம்பிரதாயம்னா இந்த க்ஷேத்திரத்தை ஒட்டி தான் வந்தது. ஏன்னா இந்த க்ஷேத்திரத்துல பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சம்சாரி யாரு வேணாலும் தன்னுடைய முடிய காணிக்கையா கொடுக்கலாம். அந்த முடியை யாரு வாங்கிக்கிறா தெரியுமா? திரிவேணி வாங்கிக்கிறா. திரிவேணி வாங்கிக்கிறா, வேற யாரும் கிடையாது. நீங்க எதை வேணா கொடுங்க, எல்லாரும் வாங்குவா.
என்ன தானம் கொடுங்க வாங்குவா. ஆனா எலும்பை யாராவது வாங்குவாளா? ஒருத்தரும் வாங்க மாட்டா. எரும மாடு வாங்குவாளா? ஒருத்தரும் வாங்க மாட்டா. நம்மளுடைய முடியை யாராவது வாங்குவாளா? ஒருத்தரும் வாங்க மாட்டா. ஆனா இந்த கங்கை வாங்குறான். என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய பாவத்தை, அதாவது ஸ்திரீகள் பண்ணி இருக்கிறதுக்கு, ஸ்திரீகளுக்கு நேரடியான தர்மம் கிடையாது. ஸ்திரீகள் சின்ன குழந்தையா இருக்கிறதே அப்பாவுடைய அரவணைப்புல இருக்கா, கல்யாணமான பிற்பாடு புருஷனுடைய அரவணைப்புல இருக்கா, குழந்தைகள் பிறந்த பிற்பாடு அந்த குழந்தையில வளர்த்த பிற்பாடு குழந்தைகளோட அரவணைப்புல இருக்கா. இப்படித்தான் அவளை பாதுகாக்கணும்னு நம்மளுடைய தர்மம் சொல்றது. ஏன்னா ஸ்திரீகளை பாதுகாத்தால் இந்த லோகம் நன்னா இருக்கும். அப்படியே அவளை பாதுகாக்கிறோம். பட் அவளுக்கு ஒரு பிராயச்சித்தம் வேணும்னால் இந்த லோகத்துல இங்க திரிவேணியில வந்து சுமங்கலியா இருந்துட்டு அவ வேணிதானம் அப்படிங்கிறத பண்றது அவளுக்கு உண்டான பிராயச்சித்தம். அவளுக்கு சர்வ மங்களம் உண்டாகிறது. அதனால அப்போ ஸ்திரீகள் எப்படி அப்படின்னா, கல்யாணமான பிற்பாடு யாரு தெய்வம்னா ஆத்துக்காரர் தான் தெய்வம். காலையில இருந்து அவளை தான் பூஜை பண்ணணும், பிரதட்சணம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும், அவ தான் பூஜை பண்ணணும். சாட்சாத் மகாவிஷ்ணு என்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரோ அவர் தான். நான் விருத்தம் இருக்கேன், பூஜை இருக்கேன், எங்கெங்கெல்லாம போறேன்னா அவர் உத்தரவு இல்லாம நாம பண்ணக்கூடாது. நாம அவர் அவரை தான் பூஜை பண்ணணும். அவரை பூஜை பண்ணாலே போறோம், எல்லாமே கிடைச்சுடுறது. அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம இது நாள் வரைக்கும் என்ன பண்ணணும் இல்லை, இன்னைக்கு பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை பகவான் இங்க கொடுப்பார். இன்னைக்கு பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அவள்கிட்ட நமஸ்காரம் பண்ணி பிரத்யக்ஷ மகாவிஷ்ணு, பிரத்யக்ஷ பகவான். அப்போ அந்த சந்தர்ப்பத்துல அந்த வேணிதானம்னு பண்றதுனால் நம்ம கல்யாணம் பண்ற அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அது மாதிரியான ஒரு அனுகிரகத்தை பகவான் இந்த திவ்ய கஷேத்திரத்துல பண்றான். எங்கேயா உண்டானா? கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, குழந்தையிலேருந்து பயப்படுவா பெண் குழந்தைகள். அதுக்கப்புறம் புஷ்பவதி ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல முதல் முதல்ல பார்த்த பயம் இருக்கும். அதுக்கப்புறமா கல்யாணமான பிற்பாடு எதெல்லாமோ பார்த்துட்டு பயந்து போவோம், இருட்டை பார்த்து பயப்படுவோம், எதையா இது இத்தனைக்கு உண்டான பய நிவர்த்திக்கு இந்த திவ்ய கஷேத்திரத்துல திரிவேணி தானம் அப்படின்னு. அதனால இப்படி ஒரு ஒரு சம்ஸ்காரங்களும் இந்த திரிவேணியிலேருந்து ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி பூ பிரதட்சண யாத்திரை அப்படின்னா ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடியில அங்க எடுத்து சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு அங்க பூஜை பண்ணி அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு வந்து நம்ம ஆத்துல நித்தம் சிவ பூஜை பண்ணணும். ஒரு மனுஷனா இருக்கப்பட்டவன் சிவ பூஜை பண்ணால்தான் அவனுக்கு சம்பூர்ணமாறுது. ஒரு சிவ பிரதிஷ்டை பண்ணணும். அதை எடுத்துட்டு வந்து அந்த சிவத்தை பரமேஸ்வரனை எங்க பிரதிஷ்டை பண்றேன் அப்படின்னு கேட்டாக்கா சைகதலிங்கம்னு பேரு, க்ஷணிகலிங்கம்னு பேரு, ஆத்மலிங்கம்னு பேரு. அதை எங்க பிரதிஷ்டை பண்றோம் அப்படின்னா இந்த திவ்ய கஷேத்திரத்துல கொண்டு வந்து திரிவேணியில கொண்டு வந்து, சார் மண்ணை கங்கையில கரைக்கிறதானா மண்ணல்லப்பா அது, அது சிவபெருமான் சிவப்பிரதிஷ்டை. சரியா? சேதுன்னு சொல்லுவா. சேது கொண்டாந்துருக்கலாம்பா, மண்ணு கொண்டாந்துருக்கலாம்னு கேட்க மாட்டான். நமக்கு புரியறதுக்காக சேது. அதை எடுத்துட்டு வந்து இங்க சிவப்பிரதிஷ்டை பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஜென்மால பெரிய பாக்கியம். இதான் பூ பிரதட்சணம். அதனால இங்க இருந்து கங்கையை எடுத்துன்னு போய் ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ணணும்.
எப்படி ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு போயிட்டோம் பாருங்க. யார் பண்ணினா முதல் முதல்ல அப்படின்னு கேட்டாக்கா கணபதி பண்ணினார். நாரத பகவான் கொண்டாந்து கனியை கொடுத்தாரு. அம்மா அப்பாவை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணா. ஏன்னா முதல் தெய்வம் அம்மா அப்பா, ஃபர்ஸ்ட் காட் உலகத்திலே அம்மா அப்பா தான். அதுக்கப்புறம் தான் அடுத்து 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 காலையில எழுந்து சின்ன குழந்தைகள் அம்மா அப்பாவை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி அப்பா சொல்றதை கேட்டு அம்மாவுக்கு அரவணைப்பா இருந்தா எல்லாமே கிடைச்சிடும் அவளுக்கு. இது எல்லாம் தேடி போகணுங்கிறது கிடையாது. அவளோட சேர்ந்து இந்த உலகத்தையே அம்மா அப்பாவை பார்த்தார் சுப்பிரமணிய சுவாமி. உலகத்தையே அப்பா அம்மாவை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் நம்ம பண்ணணுங்கிறதுக்காக பூ பிரதட்சண யாத்திரை பண்ணணும்னு இங்க இருக்கக்கூடிய கங்கா தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் ராமநாதருக்கு போய் அபிஷேகம் பண்ணணும். ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாதருக்கு அபிஷேகம் பண்ணணும். ஆத்துல ஒரு சமாராதனை இதெல்லாம் பண்ணினால்தான் காசி யாத்திரைங்கிறது சம்பூர்ணமாறுது. இந்த காசி யாத்திரையில, திரிஸ்தல் யாத்திரையில, பிரயாக கஷேத்திரத்துல அற்புதமான க்ஷேத்திரம். இங்கேருந்து கிளம்பி அங்க போய் உட்காந்துட்டு விஸ்ராந்தியா உட்காந்துட்டு சங்கல்பம், வேணிதானம், திரிவேணி ஸ்நானம் ஆன பிற்பாடு வந்து சுவாமி நமஸ்காரம், அதற்கு பிற்பாடு பித்ரு யஜ்யம்ங்கிறது இந்த திவ்ய கஷேத்திரத்துல நடக்கிறது. இங்க வந்து கோவில் அப்படின்னா தீர்த்தம் தான், திரிவேணி தான், அதை ஒட்டி தான் மீதி எல்லாம். அக்ஷயபணம் இருக்கு பாருங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற கோட்டையில இது இருக்கு பாருங்க, அங்க சங்கரமடம் ஆதிசங்கரர் இந்த க்ஷேத்திரத்துல வந்த பிற்பாடு தான் காஷாயத்தை தாரணம் பண்றதுக்கே சங்கல்பம் பண்ணிட்டார். அப்பேற்பட்ட வசதியான ஒரு திவ்ய கஷேத்திரம். தரிசனம் பண்ணுவோம். அத்தனை பேருக்கு சௌபாகியம் உண்டாகட்டும். ஹர நம பார்வதி பதஜே.